Sri Sakthi Manickam trolley and wheel, Salem பழைய பஸ்லிம் அருகில். அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது சார். இன்றைய தயாரிப்பு பார்த்தீங்கன்னா சார், அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு தேவையான பயோ மெடிக்கல் வேஸ்ட் என்ற பொருட்களை, கழிவுப் பொருட்களை சேகரிக்கும் இந்த பாக்ஸ் ட்ராலி எங்களுக்கு யூடியூப் மூலமாக வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளார்கள் சார். இந்த ட்ராலியோட அளவு பார்த்தீங்கன்னா மூணு அடி அகலம், நாலு அடி நீளம், மூணு அடி உயரம் கொண்ட இந்த ட்ராலி நாலு வீல் கொண்டு ரொட்டேட் பண்ணக்கூடிய அளவுக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு சார். இந்த ட்ராலியில் பார்த்தீங்கன்னா சார், நான் பாக்ஸில் நாலு விதமான கழிவுப் பொருட்களை சேகரிக்கும் விதமாக அறைகள் வடிவமைக்கப்பட்டது சார். இந்த வேலைவாய்ப்பு வழங்கிய அரசு மருத்துவமனை ராசிபுரம் அரசு ஊழியர் மிஸ்டர் மகேஷ் என்பவருக்கு எங்களது சக்திமாணிக்கம் ட்ராலி வீல் சார்பாக நன்றி கூறி மற்றொரு இணையதளத்தை உங்களை சந்திக்கும் வரை Sri Sakthi Manickam trolley wheels, B M Selvam, mister M Thamu Prakash. நன்றி, வணக்கம்.